7/8/2025க்கான ஜெப விண்ணப்பம். தினமொரு தேசம் பால்கன் தீவுகள். தென் அட்லாண்டிக் பெருங்கடலில் படகோனிய அலமாரியில் உள்ள ஒரு தீவு கூட்டமாகும். இந்த தீவு கூட்டம் கிழக்கு பாக்லாந்து, மேற்கு பாக்லாந்து மற்றும் 776 சிறிய தீவுகளை உள்ளடக்கியது. மக்கள் தொகை 3,06,062. தேசத்தின் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தருக்கு பிரியமாய் மாறும்படியாக ஜெபிப்போம். தேசத்தின் தலைவர்கள், அரசு அதிகாரிகள், நீதித்துறை, வைத்தியத்துறை, காவல்துறை, பாதுகாப்புத்துறை, அனைத்து துறைகளிலும் உள்ளவர்கள் நீதி தவறாத நல்லாட்சி நடத்தும்படியாக கர்த்தருக்கு பிரியமான அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட ஜெபிப்போம். பாக்லாந்து தீவின் மன்னர் சார்லஸ் அவர்களுக்காகவும், கவர்னர் அலிசன் பிளாக் அவர்களுக்காகவும், தலைமை நிர்வாகி ஆண்டி கிளிங்க் அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். தேசத்தில் இருக்கும் சமயங்கள்: கிறிஸ்தவர்கள் 66%, எந்த மதத்திலும் சாராதவர்கள் 32%, மற்ற மதங்களை சார்ந்தவர்கள் 2%. கிறிஸ்துவை அறியாத ஏனைய மக்களும் அறிந்து கொள்ளும்படி ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். தேசத்தில் தேவனுக்கு பிரியமல்லாத காரியங்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, உலக பாவ காரியங்களிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட மனமாற ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். ஒரே பாலின திருமணங்கள், கூட்டு வாழ்க்கையில் போதை வஸ்து வியாபாரம், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட ஜெபிப்போம். தேசத்தில் நிலநடுக்கங்கள், காற்று, மழை, வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களிலிருந்து தேவன் ஜனங்களையும் தேசங்களையும் பாதுகாக்கும்படியாக ஜெபிப்போம். தேசத்தில் பூமி அதிர்ச்சிகள், சுனாமி, இயற்கை அழிவுகள். தேசத்தில் அதிகமாய் இயற்கை அழிவுகளால் தேசம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அழிவுகளிலிருந்து தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். தேசத்தின் சபைகள், மிஷனரிகள், ஊழியர்களின் பாதுகாப்புக்காக தேசம் முழுவதும் சுவிசேஷங்கள் சென்றடையும்படியாக சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட எல்லா மொழிகளிலும் சுவிசேஷம் கிடைக்கும்படியாக இன்னும் அநேக ஊழியர்கள் எழும்பும்படியாக ஜெபிப்போம். தேசத்தின் வாலிபர்களுக்காக பாவத்திற்கும் உலக காரியங்களுக்கும் வாலிபர்கள் விழுந்து விடாதபடி வாலிப ஆண்கள் பெண்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். தேசம் அண்டை நாடுகளுடன் சமாதானத்தை காத்து கொள்ளும்படியாக யுத்தங்கள், கலவரங்கள், வன்முறை இல்லாத தேசமாய் மாறும்படியாக காட்டுத்தீ, எல்லா விதமான இயற்கை அழிவுகள், வெப்பம், குளிர் காலங்களிலும் தேசமும் ஜனங்களும் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். தேசத்தில் படித்தவர்களுக்கு வேலை பற்றாக்குறை, நிறைய கம்பெனிகள் திறக்கப்படும்படியாக எல்லோருக்கும் வேலைகள் வாய்ப்புகள் வழங்கப்பட ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.